பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவரா? உங்களுக்காக காத்திருக்கும் ஆயிரத்தி எழுபத்தி நாலு காலி பணியிடங்கள். ஐஜிஐ ஏவியேஷன் சர்வீஸ் டெல்லி விமான நிலையத்தில் முன்னணி விமான சேவை வழங்கும் நிறுவனமாகும். இங்கு காலியாக உள்ள கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட் பதவிக்கு என மொத்தம் ஆயிரத்தி எழுபத்தி நாலு பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதற்கு தகுதியும் திறமையும் உள்ள ஆண் மற்றும் பெண் விண்ணப்பதாரர்களின் இருந்து விண்ணப்பங்கள் ஆன்லைன் மூலம் இருபத்தி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வரவேற்கப்படுகின்றன. எனவே ஆர்வம் உள்ளவர்கள் அனைத்து தகுதி விவரங்களையும் அறிந்து உடனே விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட் பதவிக்கு என மொத்தம் ஆயிரத்தி எழு எழுபத்தி நாலு காலியாக உள்ளன. கல்வி தகுதி: அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனம் அல்லது பல்கலைக்கழகத்திலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விமான போக்குவரத்து விமான சான்றிதழ் அல்லது டிப்ளோமா தேவையில்லை. பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். என்ஐஎம் ஹெச்ஏஎன்எஸ் நிறுவனத்தின் நேர்காணல். ஊதியம் எண்பதாயிரம். அரிய வாய்ப்பு இழந்து விடாதீர்கள். வயது வரம்பு: விண்ணப்பிக்க விரும்பும் ஆர்வமுள்ளவர்கள் வயதானது குறைந்தபட்சம் பதினெட்டு முதல் அதிகபட்சம் முப்பதுக்குள் இருக்க வேண்டும். மேலும் வயது தளர்வு பற்றிய விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அணுகவும். ஏஜெண்ட் தேர்வு செயல்முறை: இப்பணிக்கு ஆர்வமுள்ளவர்கள் எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிக்கும் முறை: W W dot I G I A V I A T I O N Delhi dot com என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உள் நுழைந்து ஆன்லைன் பதிவு மூலம் மட்டுமே விண்ணப்பிங்க விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். வேறு எந்த முறையிலும் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளப்படாது.